Good morning. நீங்கள் நன்றாய் இருப்பதற்காக நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த நாள் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறேன் என்று இந்த நாளில் உணர்ந்து வாழுங்களேன். கோடி பிசாசும் கோடி சைத்தானும் உங்களை விட்டு பார்த்த உடனே ஓடியே போகும். நீங்க எங்க இருக்கிறீங்க? உளையான சேற்றுக்குள்ள இல்ல, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு நச்சுன்னு சொல்லுங்க. பேய் உருண்டு பிறண்டு ஓடியே போகும். உங்களிடத்துல மிருகத்தின் ஜீவன் இல்ல, தேவனுடைய ஜீவன், தேவனுடைய வாழ்வு உங்களுக்குள் வந்து விட்டது. கிறிஸ்துவை உடையவன் குமாரனை உடையவன் ஜீவனை உடையவனாக மாற்றிவிட்டார். தெய்வீகமானவருடைய குணம் உங்களுக்குள்ள வந்து விட்டது. நீங்கள் ஒரு புது இனம், புது சிருஷ்டி, தேவனுடைய சொந்தங்கள், தேவனுடைய வீட்டார். மிருக குணம், பேய் குணம் எனக்கும் இல்ல, என் புருஷனுக்கும் இல்ல, என் மனைவிக்கும் இல்ல, என் பிள்ளைகளுக்கும் இல்லைன்னு நச்சுன்னு பலார்னு சொல்லுங்க. மிருகம் குணம் என்ற பிசாசு, பேயின் குணம் என்ற பிசாசு, அடுத்தவனை காலியாக்கி சொகுசா வாழும் பிசாசு, அடுத்தடத்தில் உள்ளதை பிடுங்கி வாழும் பிசாசின் சைத்தான் சிலுவையில பிணமா போனான் நச்சுன்னு சொல்லுங்க. மிருக குணம் அடக்கம் செய்யப்பட்டது என்று நச்சு நச்சுன்னு சொல்லுங்க. இந்த நாள் வெற்றிய நாளாய் சமாதானத்தின் நாளாய் இருக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை சந்திப்போமா?